அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாற்பத்தி ஏழு ஓ எக்ஸ் திசை வழியே உள்ள ஒரு மின்புலச் செறிவு இ இனது மாறலை உரு காட்டுகின்றது. இதே திசை வழியேயான மின் அழுத்தம் வி இனது மாறலை திறம்பட வகை குறிப்பது. இந்த இதே மாதிரி கேள்வி நாங்கள் நிறைய செஞ்சிட்டோம். இங்கே எங்களுக்கு ஈக்கும் விக்குமான தொடர்பு ஏற்கனவே நிறைய தரம் படிச்சிட்டோம். இ சமன் delta V over D, delta D. இதில் மைனஸை மறந்துடாதீங்க, மறை பெருமானம் மைனஸ் டெல்டா we. இப்போ இ நாங்கள் விடி அதாவது விஎக்ஸ் கிராஃபுக்கு சார்பாகத்தான் இந்த சமன்பாடை ஒழுங்கமைக்க இயலும். ஆக delta we Saman minus E into D. ஆக இந்த தூரத்தை டி இங்கே எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆக இதை நான் ஒய் அச்சிலையும் இந்த எக்ஸை எக்ஸ் அச்சிலையும் போட்டேன்னா படித்திறன் வந்துட்டு மைனஸ் இயாக இருக்க போகுது. இப்போ பார்ப்போம், இங்கே இ வந்துட்டு என்ன ப்ளஸ் இ என்ற பெருமானத்தில் இருக்கு. ஆக இந்த ப்ளஸ் இயாக இருக்குமெண்டா மைனஸ் படித்திறனாக இருக்கும். அதாவது படித்திறன் நேராக காணப்பட்டால் அது மறை ஈயாக இருக்கும், படித்திறன் மறையாக காணப்பட்டால் அது மைனஸ் இன்னும் மைனஸ் ப்ளஸ் இயாக காணப்படும். ஆக ப்ளஸ் இயாக இருக்காமனா கிராஃபில் மைனஸ் படித்திறன். ஆக வி வந்துட்டு மைனஸ் படித்திறன். அடுத்தது இந்த முதலாவது இந்த கட்டத்தில் முழு நீளத்துக்கும் வந்துட்டு ப்ளஸ் மாறா பெருமானமாக காணப்படுது. ஆக மாறா பெருமானம் மறைப்படித்திறன் என்றால் சீரான கிராஃப் வரும், படித்திறன் சீரானது. அப்போ தரப்பட்ட விதத்தில் வரையும். அடுத்தது இ ஆனது வந்துட்டு பூஜ்ஜியம். இரண்டாவது துண்டு எடுத்துக்கொண்டோம்னா இ வந்துட்டு பூஜ்ஜியம். இ பூஜ்ஜியம் என்றால் எங்களுக்கு தெரியும் படித்திறன் இந்த கிராஃபில் பூஜ்ஜியமாக இருக்கணும். படித்திறன் பூஜ்ஜியமாகணுமெண்டா இந்த கிராஃப் ஃப்ளட்டாக வேண்டும். அடுத்தது மூன்றாவது துண்டு எடுத்தோம்னா அதில் இ வந்துட்டு மறை பெருமானத்தை எடுத்தி. இ மறை பெருமானம்ண்டா படித்திறன் நேர் பெருமானம். ஆக நேர் படித்திறன் அந்த நீ முழு நீளத்துக்கும் சீரான இ. ஆக சீரான படித்திறனாக காணப்படும். சீரான படித்திறன் நேர் படித்திறன் என்றால் தரப்பட்ட விதத்தில் அமையும். ஆக இதை விளக்குற கிராஃப் எத்தனாவது? முதலாவது. அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாற்பத்தி ஆறு ஏபிசி என்ற மூன்று பிரதேசங்களிலும் அவற்றின் சூழலிலும் உள்ள மின் விசை கோடுகளின் பாதைகள் உருவில் காட்டப்பட்டுள்ளன. இப்பிரதேசங்களின் இயல்பை பின்வரும் சேர்மானங்களில் எது சரியாக விவரிக்கின்றது? இந்த கேள்வியில் பாருங்க, ஏபிசி மூன்று, இதில் ஏ பூர்த்தியாக மின்புல கோடுகளை அனுமதிக்குது, பி பகுதியாக மின்புல கோடுகளை அனுமதிக்குது, சி தன்னோடு மின்புல கோடுகளை அனுமதிக்கவில்லை. ஆகவே தன்னோடு மின்புல கோடுகளை அனுமதிக்காதது கடத்திகள். ஆக இந்த கடத்தியில் ப்ளஸ் பாருங்க, மின்புல கோடு வருகுது, வார மின்புல கோடு மைனஸ் ஏற்றத்தை நோக்கி தான் வரும், வெளியாகி போகிறது ப்ளஸ் ஏற்றத்தை நோக்கி தான் வரும். ஆக ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ்ண்டா இது ஏற்றப்படாத ஒரு கடத்தி. ஏற்றிய கடத்தியமண்டா இப்போ மைனஸ் மறையேற்றப்பட்டதுண்டா நோக்கி வார மின்புல கோடுகள் அதிகமாக காணப்படும், ப்ளஸ்ண்டா தன்னோடு வெளியாகி போகிற மின்புல கோடுகள் அதிகமாக காணப்படும். ஆக இது ஒரு ஏற்றப்படாத கடத்தி. அடுத்தது ஏ பாருங்க, ஏயில் வந்துட்டு தன்னோடு வார மின்புல கோடுகளை அது ஒன்றுமே செய்யாது, ஒரு குறைவும் இல்லை, அது குறைவும் இல்லாமல் தன்னோடு முழுமையாக அனுமதிக்குது. ஆக தன்னோடு முழுமையாக எல்லா க இது எல்லா மின்புலங்களையும் அனுமதிக்கிற ஒரு கணியம் என்றால் அது வெற்றிடம் அல்லது வழி. அதான் எப்சைலான் நோட்டுன்னு சொல்லுவோம். நாங்கள் அது சார்பாக தான் எல்லா எப்சைலான் நோட்டையும் செல்வோம். இஆர் சமன் எப்சைலான் நோட் ஒரு குறிப்பிட்ட பதார்த்தத்தின் கீழ் எப்சைலான் நோட் வெற்றிடத்தின் மின்னுலைய மாறிலி. இந்த ஏ வந்துட்டு வெற்றிடமாக காணப்படும் அல்லது பூச்சி ஏற்ற ஏற்றத்துடனான பூச்சிய தேரி ஏற்றத்துடனான சுயாதீன வெளி. ஏன் நுழையிற எல்லா கோடுகளும் வெளியாகுது. அடுத்தது பார்ப்போம். பியில் நிறைய கதிர்கள் வருகுது, வார கதிர்களுக்கு சமனான அளவு போகுது. ஆகவே இதுவும் ஏற்றப்படாத, ஆனால் உள்ளுக்கு அனுமதிக்கிற கடத்தி மின்புலங்கள அளவு குறைவு. ஆக மின்புலங்கள் உள்ளுக்கு அனுமதிக்கிறது குறைவாமுண்டா என்ன அர்த்தம்?
மின்னுலையத்தை மின்னுலையத்திற அளவு குறையும். எப்சைலான் நோட் அதிகமாக காணப்படும். எப்சைலான் நோட் பெறுமதி கூடுறங்கிறதால அதனூடாக அனுமதிக்கிற இ மின்புல கோடுகள் மின்புல செறிவு குறைவடையும். ஆக எங்களுக்கு தெரியும், ஆக குறைந்த எப்சைலான் பெறுமதியை கொண்டிருக்கிறது வ வழி வல்லது வெற்றிடம். இப்போ வெற்றிடத்தின் எப்சைலான் நோட் வந்துட்டு ஆகவும் குறையும். அதைத்தான் நாங்கள் நியமமாக பயன்படுத்துவோம். அதனால் வழி அல்ல வெற்றிடத்தில் மின்புலச் செறிவு அதிகமாக காணப்படும். எங்களுக்கு தெரியும் இ நேர்மாறு விகித சமன் ஒன்றிங்கள் ஃபோர் பை எப்சைலான் நோட். அப்போ எப்சைலான் நோட் கூடனா இ குறைவடையும். இதன் அடிப்படையில் இந்த பி என்றது ஒரு வெற்றிடம் அல்லது வழி அல்லாத ஒரு மின்னுலைய பதா பதார்த்தமாக காணப்படும்.
ஆக இதில் இந்த கணியங்களை செல்றது முழுமையாக விளக்குறது நான்காவது விடையாக காணப்படும். ஏற்றப்படாத கடத்தி மின்னுலையம் நான்காவது விடையாக காணப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஏழு ப்ளஸ் கியூ மைனஸ் கியூ ஆகிய இரு புள்ளி ஏற்றங்கள் உருவிலே காட்டியவாறு அவற்றுக்கிடையே தூரம் டூ ஆர் இருக்கக்கூடியதாக வைக்கப்பட்டுள்ளது. புள்ளிகள் ஏ பி சி ஆகியவை ப்ளஸ் கியூவிலிருந்து ஆர் தூரத்தில் இருக்கையில் புள்ளிகள் டியும் இயும் மைனஸ் கியூவிலிருந்து ஆர் தூரத்தில் உள்ளன. தரப்பட்ட புள்ளிகளில் மிகப்பெரிய நேர் அழுத்தம் காணப்படக்கூடிய புள்ளி. சரி, நாங்கள் படத்தையே பார்ப்போம். மிகப்பெரிய நேர் அழுத்தம் எங்கே காணப்படும்னு கேட்காங்க. எங்களுக்கு தெரியும் ப்ளஸ் கியூண்டா அதை அண்மித்த பகுதியில் தான் விலையுள் ப்ளஸ் we அதிகமாக காணப்பட போகுது. ஏன் அதை அண்மித்த பகுதியில் ஆற ஆறை குறைவாக காணப்படும். ஆக அழுத்தம் கூடுதலாக காணப்படும். ஆக நாங்கள் ஒட்டோவா இடி என்ற விடைகளை வெட்டலாம். ஏன் இடிக்கு வந்துட்டு மைனஸ் கியூ அருகில் காணப்படுவதால் மைனஸ் we அழுத்தம் தான் அதிகமாக விலையுலாக காணப்பட போகுது. சரி, இப்போ பார்ப்போம். ஏ சி பி ஏ புள்ளியில் ரெண்டும் சமனான தூரத்தில் காணப்படுறதால இங்கே அழுத்தம் பூஜ்ஜியமாகும், நேரும் மறையும் சமனான பருமனுடையதாக வரும். சரி, இப்போ பார்ப்போம் பி அல்லது சி. சியை பார்த்தோம்னா டூ ஆர், இது டூ ஆர்ன்னு சொன்னால் இதில் அரைவாசிக்கு சமனான இது ஆர். ஆக த்ரீ ஆர் தொலைவில் காணப்படுகின்றது. மைனஸ் கியூவுக்கும் பிக்கும் இடையிலான தூரம் பார்ப்போம். நாங்கள் ஒரு செம்பக்க முக்கோணியை அமைச்சோம்டா இது டூ ஆர் பக்கமுடைய செம்பக்க முக்கோணி. உதாரணமாக படத்தில் கீறன் இந்த செம்பக்க முக்கோணி எடுத்துக்கொண்டால் இந்த செம்பக்க முக்கோணியில் இது டூ ஆராக இருந்து இது ஆர் தூரமாக இருந்தால் இது கட்டாயம் டூ ஆர் வர்க்கம் சக ஆர் வர்க்கம் முழுவதின் வர்க்கம் மூலம். ஆக ஐந்து ஆர் வர்க்கத்தின் வர்க்க மூலம். ஆக ஆர் வர்க்க மூலம் ஐந்து. ஆர் வர்க்க மூலம் ஐந்துண்டா எத்தனை வரும்? அதாவது இரண்டுக்கும் மூன்றுக்கும் ரெண்டு தசம் ஒன்று நாலு அப்படி அந்த பெருமானங்களில் காணப்படும். ஆக இரண்டு தசம் என்று வாரது ஏற்கனவே இது மைனஸ் கியூக்கும் சிக்கும் இடையிலான தூரம் மூன்று ஆர். ஆக இங்கே தூரம் கூட என்றபடியால் மைனஸ் கியூவிலிருந்து சி புள்ளிக்கு பி புள்ளியை காட்டிலும் தூரம் கூட என்றபடியால் இங்கே தான் மைனஸ் அழுத்தத்திற அளவு குறைவாக காணப்படும். ஆக ப்ளஸ் அழுத்தம் மேலோங்கி காணப்படும். ஆக விடை வந்துட்டு சியில் ப்ளஸ் அழுத்தம் கூடுதலாக காணப்படும்.
வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆகஸ்ட் நாற்பத்தி எட்டு. மின்புலங்கள் அழுத்தங்கள் சம்பந்தப்பட்ட பின்வரும் கூற்றுக்களில் எது உண்மையானது? முதலாவது, ஒரு புள்ளியிலுள்ள மின்புலச் செறிவு பூச்சியமாயிருப்பின் அப்புள்ளியிலுள்ள மின் அழுத்தமும் பூச்சியமாகவே இருக்க வேண்டும். நாங்கள் ப்ளஸ் ப்ளஸ் என்று சர்வசமனான பருமன் ஏற்றங்களை எடுப்போம். இப்போ இந்த ரெண்டு ஏற்றங்களை எடுத்து இந்த ரெண்டு ஏற்றங்களுக்கு சரி நடுப்புள்ளியில் சரி நடுப்புள்ளி நடுப்புள்ளியில் இ இன் பெருமானம் என்னவாக காணப்படும் எங்களுக்கு தெரியும். இங்கே ரெண்டு இந்த புள்ளிக்கும் ஏற்றங்களுக்கும் இடையிலான தூரங்கள் சமன், ஏற்றங்கள பருமன் சமன் கியூ. ஆக எங்களுக்கு தெரியும் ஒன்றிங்கில் ஃபோர் பை எப்சைலா நோட்ஸ் இன்டூ கியூவின் கீழ் ஆர் ஸ்கொயர்டு என்றுதான் ஈட பெருமானம். ஆக இங்கே கியூவும் சமன் ஆரும் சமன் எப்சைலா நோட் மாறிலி பெருமானம். ஆக இரண்டினாலும் ஏற்படுத்தப்படுற த விசைகள் சமன். இங்கே பார்ப்போம், இங்கே இந்த ப்ளஸ் கியூவினால் எதிர் திசையில் தள்ளுகை விசை ஏற்படுத்தப்படும், இந்த ப்ளஸ் கியூ ப்ளஸ்ஸினால் அது இந்த திசையில் இ ஏற்படுத்தப்படும். ஆக ரெண்டு ஈயும் எதிரெதிர் திசையில் தாக்குவதனால இங்கே மின் அழுத்தம் இ சமன் என்ன பூஜ்ஜியம். ஆனால் இந்த நடுப்புள்ளியில் அழுத்தம் மீ பூஜ்ஜியமான்னு கேட்டால் இல்லை. ஏன்? மின் அழுத்த இரண்டுமே ப்ளஸ் என்பதால் ப்ளஸ் கியூ காரணமாக ப்ளஸ் we ஒன்றும் இந்த ப்ளஸ் கியூ காரணமாக ப்ளஸ் we ரெண்டும் சேர்ந்து இணைந்து கூட்டுப்பட்டு ஒரு பெரிய
மின்னழுத்தம் நேர் மின்னழுத்த பெருமானம் ஒன்றை தரும். ஆக இந்த கூற்று பிழையானது. ஏன்? மின்புலச்செறிவு பூஜ்ஜியமாக இருந்தால் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது, இப் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாக இருப்பின் அப்புள்ளியில் உள்ள மின்புலச்செறிவும் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும். இந்த கூற்றும் பிழையானது. ஏன்? எங்களுக்கு தெரியும் ப்ளஸ் மைனஸ் என்ற ரெண்டு சர்வசமனான ஏற்றங்கள் எடுப்போம், எதிரெதிரான ஏற்றங்கள். இந்த ஏற்றத்தின் நடுப்புள்ளியில் மின்னழுத்தமானது பூஜ்ஜியமாகும். ஏன்? அதாவது இதுவும் ப்ளஸ் ஏற்றத்திலிருந்து ஆர் தூரத்தில், இது மைனஸ் ஏற்றத்திலிருந்து ஆர் தூரத்தில். ஆக கியூ பருமன் கியூ பருமன். எங்களுக்கு தெரியும் வி அழுத்த வேறுபாட்டுக்கான சமன்பாடு ஒன்றிங்கள் ஃபோர் பை எப்சைலான் நோட் இன்டு கியூவின் கீழ் ஆர். இங்கே கியூவும் சமன் ஆரும் சமன் என்றால் மறை அழு மறை ஏற்றத்தினால மறை அழுத்தம் ஏற்படுத்தப்படும், சமபருமனுடைய நேரேற்றத்தினால நேர் அழுத்தம் ஏற்படும். ஆக இரண்டின் விளைவுகளாக ப்ளஸ் மைனஸ் கழிப்பட்டு பூஜ்ஜியம், அழுத்த வேறுபாடு பூஜ்ஜியம். ஆனால் இன்புலச்செறிவானது ஏ பூஜ்ஜியமா இல்லை. ஏன்? இந்த இடத்துல ப்ளஸ் ஒரு கூலோ மின்னேற்றத்தை நான் கொண்டு வந்து வச்சேனண்டா இந்த ப்ளஸ் ஒரு கூலோத்தை இந்த ப்ளஸ் ஏற்றமானது தள்ளும். அதே வேளை ஆக தள்ளுகை மூலமான ஒரு ஈ ஒன்றை ஏற்படுத்தும். இங்கே மைனஸ் மறையேற்றமானது அது கவரும், அதுவும் ஒரு ஈ ஏற்படுத்தும். ரெண்டும் சமனான ஈ, ரெண்டும் கூட்டுப்பட்டு ஒரு பெரிய ஈ பெருமானம் வரும். ஆக ஈ பூஜ்ஜியமா என்று கேட்டால் பூஜ்ஜியம் ஆகாது. ஆக இந்த கூற்று பிழையானது. மூன்றாவது, ஒரு பிரதேசம் முழுவதும் மின்புலச்செறிவு பூஜ்ஜியமாக இருப்பின் அப்பிரதேசம் முழுவதும் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்? மின்புலச்செறிவு பூஜ்ஜியமாக, உதாரணமாக நாங்கள் ஒரு உலோக கோலத்தை எடுப்போம். இந்த உலோக கோலத்தில் ஏற்றம் மேற்பரப்பில் தான் காணப்படும். ஏன்? உலோகங்கள் வந்துட்டு தன்னோடு மின்புலங்களை மின்புலக்கோடுகளை அனுமதிக்காது. ஆக மின்புலக்கோடுகளை அனுமதிக்காத இப்படியான கடத்திகளுக்கு தானே இதுகளுக்குள்ள ஈ வந்துட்டு பூஜ்ஜியம். ஆனால் அதே வேளை வி அழுத்த வேறுபாடு பூஜ்ஜியமாண்டு கேட்டால் கிடையாது. ஏன்? எங்களுக்கு தெரியும், நாங்கள் இதுக்கு கிராஃப் பண்ணுற நேரம் இதுக்கு இ கிராஃபில் வந்துட்டு பூஜ்ஜியம் என்று காட்டிப்போம். இதே இது அதே மின்னழுத்த வேறுபாட்டு கிராஃப் விஆர், இது இஆர். விஆர் கிராஃபுக்கு இது இ சமன் பூஜ்ஜியம் என்றா எங்களுக்கு தெரியும் வி சமன் மைனஸ் இ இன்டு ஆர் என்ற சமன்பாடும் படி இது ஒய் இது எக்ஸ் அச்சுண்டா படித்திறன் விஆர் கிராஃபில் படித்திறன் ஈயை தரும். ஆக மறை மறை இ வந்துட்டு நேர் படித்திறன். இங்கே படித்திற இ சமன் பூஜ்ஜியம் என்றா படித்திறன் என்ன? படித்திறன் பூஜ்ஜியம். அப்போ எம் சமன் பூஜ்ஜியம், படித்திறன் பூஜ்ஜியமாகிற வரைஃபு என்றா மாறிலியான வரைஃபு. இப்படியான கிராஃப் பெறப்படும். ஆக விஆர் கிராஃபில் வியிட பெருமானம் ஒன்று காணப்படும். இந்த கூற்று பிழையானது. நாங்கள் இந்த உலோக கடத்தும் கோலத்தை வச்சு இந்த கூற்று பிழையானதுன்னு எடுக்கலும். அடுத்த கூற்றை பார்ப்போம். ஒரு பிரதேசம் முழுவதும் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாக இருப்பின் அப்பிரதேசம் முழுவதும் மின்புலச்செறிவும் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும் மின்னழுத்த வேறுபாட்டுக்கு நாங்கள் பூஜ்ஜியமாக ஒரு பெருமானம் ஒன்று வந்துச்சுன்றால் எங்களுக்கு தெரியும் இதை நாங்கள் இதில் படித்திறன் வந்துட்டு என்ன, படித்திறனும் பூஜ்ஜியம். ஆக வி பூஜ்ஜியம் என்றால் படித்திறனும் பூஜ்ஜியமாகும். படித்திறன் பூஜ்ஜியம் என்றால் ஒட்டோவா என்ன, ஈயும் பூஜ்ஜியம். ஆக வி பூஜ்ஜியமாக என் வி பூஜ்ஜியம் என்றால் கட்டாயம் இ பூஜ்ஜியமாகும். ஆனால் இ பூஜ்ஜியம் என்றால் வி பூஜ்ஜியம் ஆகாது. ஆக நாலாவது கூற்று சரியானது, அதுதான் ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கூற்று பார்ப்போம். மின்னழுத்தம் பெரியதாக இருக்கும் இடங்களில் மின்புலச்செறிவு பெரியதாயிருக்கும். அதேபோல் மின்னழுத்தம் சிறியதாயிருக்கும் இடங்களிலேயே மின்புலச்செறிவும் சிறியதாக இருக்கும். இது நாங்கள் இப்படி சொல்ல இயலா. ஏண்டா ப்ளஸ் மைனஸ் ஏற்றங்கள் வைக்கப்படுற நேரம் இந்த ப்ளஸ் மைனஸ் நடுப்பகுதிகளில் வந்துட்டு மின்னழுத்தம் சிறியதாகும். ஆனால் மின்புலச்செறிவு பெரியதாகும். ஏன் ஒரே சைடுக்கு ஈ தாக்க வரும், ப்ளஸ்ஸாலையும் ஒரே சைடுக்கு இ, மைனஸாலையும் ஒரே சைடுக்கு இ. இதே இது நாங்கள் ப்ளஸ் ப்ளஸ் எடுப்போம். இப்போ ப்ளஸ் ப்ளஸ் நடு இந்த ஏரியாவில் ஈ வந்துட்டு குறைந்து சிறிய பெருமானமாக மாற ஆரம்பிக்கும். ஏன் மின்புலச்செறிவுகள் எதிரெதிர் திசைகளை தாக்கி குறைவாக நடுப்புள்ளியில் பூஜ்ஜியமாகும். ஆனால் இதே வேளை மின்னழுத்த வேறுபாடு மிக பெரும் பெருமானமாக மாறும். ஏன் இரண்டு ப்ளஸ்ஸினாலும் வரும், இரண்டு ப்ளஸ் அழுத்தங்கள் கூட்டு கூட்டுத்தொகை பெரிய அழ் அழுத்த கூட்டுத்தொகையாக காணப்படும். ஆகவே இங்கு தரப்பட்ட விடைகள் ஐந்தாவது பிழை. அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது. ஏ ஆரையுடைய கோளம் ஒன்றினது மையத்திலிருந்து அளக்கப்படும் தூரம் ஆறுடன் புலச்செறிவு ஈயானது மாறலை உரு காட்டுகின்றது. இக்கோளமானது. அப்போ இந்த கிராஃபை வச்சு நாங்கள் கோளத்தை கண்டுபிடிக்கணுமா? இந்த கிராஃபில் பாருங்கள், ஈ சீராக அதிகரித்து கோளத்தின் ஆரைக்கு பின்னால், அதாவது இது ஏ ஏ என்ற ஆரைக்கு பின்னால், அதுக்கு பின்னால் இ நேர்மாறு வீசம் நொன்னிங்கள் ஆர் வர்க்கத்தின் அடிப்படையில் போகுது. அப்போ இதை வச்சு நாங்கள் மதிக்கலாம். ஆக உள்ளுக்கு சீராக மின்புலச்செறிவு காணப்படுறது எதில்? எங்களுக்கு தெரியும் கடத்தும் கோலம்ண்டா உள்ளுக்கு மின்புலச்செறிவு என்ன? பூஜ்ஜியம். ஆக இந்த கிராஃப் வருமா? இல்லை, கடத்தும் கோலமாக இருக்காது. ஆக சி ரெண்டாவது சீராக திண்ம ஏற்றிய திண்ம கடத்தி, இது பிழையானது. பொல்லான கடத்தி வருமா? கிடையாது. ஆக இது ஒரு காவலி, திண்ம காவலியா பொல்லான காவலியா? இதில் பார்ப்போம். அடுத்தது இதில் மின்புலச்செறிவு தரப்பட்டிக்கு பெருமானம். ஆகவே இது ஏற்றப்பட்ட கோலமாகத்தான் காணப்படும். ஏற்றாத காவலி என்று வருமா? வராது. ஆக ஐந்தாவது விடை வராது.
ஆக முதலாவது சீராக ஏற்றிய திண்ம கடத்திலி, நான்காவது சீராக ஏற்றிய பொல்லான கடத்திலி. இது ரெண்டில் எந்த ஆன்சர் வரும்? எங்களுக்கு தெரியும், கடத்திலி திண்மமாக இருந்தால் அனு நம்ம வழங்கப்படுற ஏற்றம் என்ன செய்யும்? அதில் கனவளவு முழுக்க சீராக பரம்பி காணப்படும். இதே இது பொல்லான கடத்திலிண்டா உதாரணமாக பொல் கோலம்னு எடுப்போம். இப்போ நாங்கள் வழங்குற ஏற்றம் அந்த கோலத்தின் கனவளவு முழுக்கத்தான் சீராக பரம்பி காணப்படும். ஆனால் அந்த கல கனவளவு பொல் என்றபடியால் அது ஓரப்புறங்களில் காணப்படும். ஆக நாங்கள் இதுக்குத்தான் கிராஃப் வரைகிற நேரம் என்ன செஞ்சோம்? ஈ வந்துட்டு சீரானதாக காணப்படும் என்று வரைஞ்சோம். ஏன்? இதில் நாங்கள் நிறுவுற டைமில் மையத்திலிருந்து உள் ஆரை ஒண்ட கௌசின் மேற்பரப்பாக எடுத்தோம்டா, அந்த கௌசின் மேற்பரப்புள் அடைக்கிற கனவளவு அதன் கனவளவின்படி நாங்கள் நிறுவி எடுத்த சமன்பாடு இ சமன் ஒன்றிங்கில் four pi epsilon naught into Q இன் கீழ் கியூ இன்டு நாங்கள் என் எடுத்த கௌசப்பரப்பின் ஆரை ஆர் என்றால் இந்த கோலத்தின் ஆரை கேபிட்டல் ஆர் என்றால் ஆர் என்ற கணம் என்ற இந்த சமன்பாடு எடுத்தோம். ஆக இதிலிருந்து இ நேர்விகித சமன் ஆர் என்ற தொடர்பு எடுத்தோம். அந்த தொடர்பின் அடிப்படையில் நேர்விகித சம கிராஃப் வரும். ஆக திண்ம கோலமாக இருந்தால்தான் இத்தொடர்பு சாத்தியம். இதே இது திண்ம கோலம் அல்லாது பொல் கோலமாக காணப்பட்டுச்சுன்றால் பொல் கோலத்துக்குள்ள ஸ்மால் ஆர் தூரத்தில் நாங்கள் ஒரு கௌசின் மேற்பரப்பு எடுப்போம். இந்த கௌசின் மேற்பரப்பினுள் ஏற்றங்கள் காணப்படாதன் காரணமாக இப்போ இந்த ஆர் தூரத்தில் இ சமன் என்ன வரும்? பூஜ்ஜியமாக வரும். ஆக இந்த பொல் காவலி கோலம்தான், ஆனால் பொல் கோலம் என்பதன் காரணமாக அதன் உள்ளுக்கோ இ பூஜ்ஜியம் மேற்பரப்பு வரை, மேற்பரப்புக்கு பின்னால். ஆக இது சாதாரணமான திண்ம பொல்லான கடத்திலியானது ஒரு ஒரு கடத்தி போன்று ஒரு கடத்திக்கு வரையப்படுகின்ற கிராஃப் போன்று பெறப்படும். ஆன்சர் முதலாவது தான் சரியானது. அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்தாவது இரு சம பிளஸ் கியூ புள்ளியேற்றங்கள் காட்டப்பட்டுள்ளது போல் எக்ஸ் அச்சின் மீது உற்பத்திக்கு குறுக்கே சமச்சீராக இடம் பிடித்துள்ளது. மொத்த மின்னழுத்தம் வி ஆனது தூரம் எக்ஸ் உடனான மாறலை பின்வரும் வரைவுகளில் எது திறம்பட வகை குறிக்கின்றது? பிளஸ் கியூ பிளஸ் கியூ என்று ரெண்டு புள்ளி ஏற்றம் தந்திக்காங்க. எக்ஸ் அச்சு வழியான வி அழுத்த மாறலை கேட்டிக்கிறாங்க. பிளஸ் கியூட வந்துட்டு அழுத்த மாறல் எப்படி காணப்படும்? பிளஸ் கியூவிலிருந்து தூரம் செல்ல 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 அழுத்தம் வந்துட்டு அதிகமாக இருந்தது குறைவடைந்து கொண்டு செல்லும். அந்த குறைவு எப்படி இருக்கும்? வி நேர்மாறு விகித சமன் ஆர் என்ற வரைவின் அடிப்படையில். இதில் மொத்த கிராஃப் இப்படி வரும். எங்களுக்கு விளங் தெரியும் தானே? அதாவது கியூ அண்மித்த இந்த புள்ளியில் இருக்கிற ஆர் என்ன தூரம் குறையும்.
போக போக இந்த புள்ளி நகர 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 உற்பத்தியை நோக்கி நகர நகர ஆர் அதிகரிக்க அதிகரிக்க வி நேர்மாறு விகித சமன் ஒன்றிங்கள் ஆறின் அடிப்படையில் குறைவடையும். அதை காட்டுற கிராஃப் தான் தரப்பட்டிருக்கிற கிராஃப். இதே போல தான் ப்ளஸ் கியூவிலிருந்து உற்பத்தியை நோக்கி புள்ளிகள் நகர நகர அழுத்தம் கூடுதலாக இருந்த அர்த்தம் குறைவடைந்து வந்து இவ்வாறு அடையும். இதே போல மற்ற பக்கத்திலும் இது எல்லாமே ப்ளஸ் பக பரப்பில் காணப்படும். ஏனென்றால் அழுத்தத்துக்கு திசை இல்லை, அழுத்தம் வந்துட்டு ஒரு எண்ணிக்கணியம். ஆனால் அழுத்தத்துக்கு நாங்கள் ப்ளஸ் வி மைனஸ் வி என்ற பெருமானங்கள் போடும். இதுக்கான காரணம் என்னென்றால் அது நேரேற்றத்தால் உருவான நேர் அழுத்தத்தை உருவாக்கும், மறையேற்றத்தால் மறை அழுத்தத்தை உருவாக்கும். ஏற்றத்தை குறிப்பதே தவிர அது திசையை குறிப்பது கிடையாது. ஆக இதிலிருந்து எங்களுக்கு தெரியும் இங்கே ரெண்டுமே ப்ளஸ் கியூ என்றால் ப்ளஸ் கியூ தான் காணப்படும். அடுத்தது இப்போ இந்த ரெண்டு கிராஃபுமே என்ன ஒன்று சேரப்போகுது ஒரு குறித்த உற்பத்திக்கு கங்கால. அப்போ இந்த கிராஃப் ரெண்டுமே ஒன்றையொன்று மருவி செல்வதனால் நடுப்புள்ளியில் காணப்படுகின்ற இந்த கிராஃப் இந்த விளைவு காரணமாக கிராஃப் நடுப்புள்ளியில் இரண்டின் கூட்டுத்தொகைக்கு சமனாக உயரும். இந்த நடுப்புள்ளியில் ப்ளஸ் கியூவின் அழுத்தம் ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் பத்து என்றால் மற்ற ப்ளஸ் கியூ ஏயில் வைக்கப்பட்ட ப்ளஸ் கியூடையும் பத்து, பியில் வைக்கப்பட்ட ப்ளஸ் கியூடையும் பத்து என்றால் ஆக இருபது என்ற உயரத்துக்கு கூட்டுத்தொகையாக உயரும். இப்படி கிராஃபில் மற்ற மற்ற புள்ளிகளில் எல்லா உயர்வு உயர்வுகளை கூட்டினா இப்போ வரப்போகிற விளைவு கிராஃப் எப்படி வரப்போகுது? இந்த வடிவத்துக்கு வரும். ஆக இப்படி ஒரு கிராஃபும் பின்னால் இப்படியும் இப்படியும் இப்படி வர கிராஃபில் அமைப்பு எத்தனாவது? மூன்றாவது கிராஃப். இந்த முதலாவது கிராஃபும் மூன்றாவது கிராஃபும் கிட்டத்தட்ட ஒரே வடிவம். ஆனால் முதலாவது கிராஃபில் வந்து இந்த அந்தங்கள் வந்துட்டு இணைவது போல காட்டப்பட்டிருக்கு, ஆனால் இணையாது. எங்களுக்கு தெரியும் இந்த புள்ளியிலிருந்து இப்படி முடிவிலி, அதாவது ஆர் வந்துட்டு ஆர் வந்துட்டு மிச்சம் சின்னதாக சின்னதாக வி கூடிக்கொண்டு போய் ஆர் சமன் பூஜ்ஜியம் என்றால் வி சமன் என்ன? கியூவின் கீழ் ஆர். இந்த ஆர் பூஜ்ஜியமானால் இது பூஜ்ஜியத்தால் பிரிக்கிற அனைத்தும் முடிவிலியாக மாறும். வி முடிவிலி. ஆக முடிவிலிக்கு போகிற கிராஃப் என்ற அமைப்பில் மூன்றாவது ஆன்சர் தான் வரும். ஏனைய மற்ற ஆன்சர்கள் பிழையானது வராது. அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஐந்தாவது எஸ் ஒன் எஸ் டூ ஆகியவை minus Q plus Q plus two Q plus three Q ஆகிய பருமன்களை கொண்ட புள்ளியற்ற பரம்பலை சூழ உள்ளதும் டூ ஆர் ஆர் ஆரைகளை உடையவையுமான இரு கருதுகோள் முறையிலான கோளப்பரப்புகள் ஆகும். எஸ் ஒன்னிற்கூடாக செல்லும் தேறிய மின்பாயம் எஸ் டூவிற்கூடாக செல்லும் தேறிய மின்பாயம் என்ற விகிதம். ஆக எங்களுக்கு தெரியும் இது கௌசின் மேற்பரப்பு. கௌசின் கோல் இந்த கோளப்பரப்புல பையை கேட்காங்க, pi S one pi S two இந்த விகிதத்தை கேட்காங்க. பை என்பது எதில் தங்கியிருக்கும்?
கியூவின் கீழ் எப்சைலா நோட், அதாவது எந்த கௌசின் மேற்பரப்பு எடுக்கோமோ அந்த கௌசின் மேற்பரப்பில் உள்ள மொத்த தேறிய மின்பாயம் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் இருந்துக்கிண்டா அதெல்லாம் கழிச்சு கூட்டி எல்லா விலையுள் மின்னேற்றம். அடுத்தது கீழே இருக்கிற எப்சைலா நோட் மாறி இஏ இ இன்டு ஏன்னு எழுதலாம். அதனால் இஏயில் தங்கும் என்று எடுத்துட வேண்டாம். ஏனென்றால் இதில் பரப்பு கூடினா இ குறைஞ்சி மாறிலியாக பேணப்படும். மின்புலச் செறிவோ அல்லது அந்த கௌசின் பரப்புல தங்கியிருக்காது. ஆக இதில் தங்கியிருக்கும் கியூவும் அதன் கீழ் எப்சைலா நோட். ஏன்டா இதுதான் வந்துட்டு கௌசின் விதி. அப்போ இதிலிருந்து நாங்கள் எடுப்போம். முதலாவது எஸ் ஒன் வந்துட்டு இங்கே எப்சைலா நோட் எல்லாமே ஒன்று தான். அப்போ இங்கே கியூ வந்துட்டு கியூட விகிதம் தான் மறைமுகமாக கேட்குது. அப்போ கியூவின் Q S one over Q S two. எங்களுக்கு தெரியும் எஸ் ஒன்னுக்குள்ளே இருக்கிற மொத்த கியூ என்ன, plus two Q plus Q minus Q. ஆக விலையிலாக இரண்டு. எஸ் டூவில் அடங்குகிற மின்னேற்றங்கள் plus three Q minus Q minus Q. ஆக விலையுலாக எத்தனை, ப்ளஸ் ஒரு ஒரு கியூ. ஆக மொத்தமாக விகிதம் இரண்டு ஆகும். இரண்டாவது ஆன்சர். அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஒன்பதாவது நேராக ஏற்றிய உலோகக்கோளம் ஏயும் ஏற்றாத உலோகக்கோளம் பியும் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக வைக்கப்பட்டுள்ளன. பின்வரும் வரைபடங்களில் எது இவ்விரு கோளங்களின் அருகாமையில் உள்ள மின்புலத்தை திறம்பட வகை குறிக்கின்றது? நாங்கள் இதுக்கு ஒரு படம் ஒன்று கீறினோம்டா, நேராக ஏற்றிய உலோகக் கோளம் மேற்பரப்புல நேரேற்றம் காணப்படும். அடுத்தாக ஏற்றப்படாத உலோகக் கோளம். எங்களுக்கு தெரியும் ப்ளஸ் ஏற்றம் நேரேற்றப்பட்டதுண்டா இந்த நடுநிலையான உலோக கோளத்தில் ப்ளஸ் மைனஸ் சம அளவில் காணப்படும். ஆக இதில் இருக்கிற ம மர ஏற்றங்கள் எல்லாம் நேரேற்றங்களை நோக்கி தூண்ட நேரேற்றங்களால் தூண்டப்படும். இதே போல் இதுக்கு சர்வசமனான நேரேற்றங்கள் அதுக்கு எதிர்பக்கத்தில் தூண்டப்படும். ஆகவே இந்த ப்ளஸ் ஏற்றத்திலிருந்து இப்போ எங்களுக்கு தெரியும் ஒரு கோலமுண்டா அதிலிருந்து என்ன செய்யும், மின்புல கோடுகள் செங்குத்தாக வெளியாகும். இப்போ இந்த வெளியாகக்கூடிய செங்குத்தான இந்த மின்புல கோடுகள் இங்கே தூண்டப்பட்ட மர ஏற்றங்களை சென்று செங்குத்தில் அடையும். அதே போல இங்கே எந்த அளவுக்கு ஏற்றங்கள் எண்ணிக்கை வருகிறதோ அதே அளவுக்கு ஏற்றங்கள் இங்கே ப்ளஸ் ஏற்றத்திலிருந்து வெளியாகும். ஏனென்றால் எப்படியும் சர்வசமனான மறை நேர் ஏற்றங்கள் காணப்பட வேண்டும். இந்த விஷயங்களை பூர்த்தி செய்கிற எது? முதலாவது ப்ளஸ் கியூவிலிருந்து ஏற்றம் போகணும், ப்ளஸ் கியூவுக்கு ஏற்றங்கள் வருவது போன்று காட்டப்பட்டிக்கு முதலாவது ஆன்சர் பிழை.
இரண்டாவது ஆன்சர் சரி. மூன்றாவது ஆன்சர் பிழை ப்ளஸ் நேரேற்றத்திலிருந்து போகணும், ஆனால் நேரேற்றத்தை நோக்கி வருகிறது. நாலாவதுல இங்கிருந்து போகிற முன்புல கோடுகள் ஓகே, இது மறையேற்றங்களாக காணப்படும். ஆனால் இங்கே பியிலிருந்து வெளியாகிறது நேரேற்றங்களாக இருக்கும். அப்போ இதிலிருந்து கோடுகள் வெளியாகிறது போல காட்டப்பட வேண்டும், ஆனால் இங்கே வந்தடைவது போல் காட்டப்பட்டிருக்கு. அப்போ நாலாவதும் வராது. ஐந்தாவது வரக்கூடிய திசை வந்துட்டு பிழையாக குறிக்கப்பட்டிருக்கு. ஆக கியூவிலிருந்து ஏ மின்புலக்கோடுகள் வெளியாகுமே தவிர வந்தடையாது. ஆக இதிலிருந்து இரண்டாவது ஆன்சர் நாங்கள் முடிவுக்கு வரையலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஆறாவது மூன்று சர்வசமனான உலோக கோளங்கள் மூன்று காவலி நிலிகளில் தாங்கப்பட்டுள்ளன. அப்போ மூன்று கோளங்கள் காவலிகளால் தாங்கப்பட்டிருக்குது. முதலாவது கோளத்திற்கு ஒரு ஏற்றம் கியூ கொடுக்கப்படுகின்றது. அப்போ ப்ளஸ் கியூ ஏற்றத்தை கொடுக்காங்க. பின்னர் இரண்டாவது கோளம், இது முதலாவது கோளம், இரண்டாவது கோளம், மூன்றாவது கோளம். இரண்டாவது கோளம் முதலாவது கோளத்தினால் கன நேரத்துக்கு தொடப்படுகின்றது. ஆக இப்போ தொடுகையோடு செய்கிறாங்க. இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த ப்ளஸ் கியூ ஆனது சர்வசமனான கோளங்கள், அதனால் ஏற்ற பரப்படர்த்திகள், அதாவது சர்வசமனாக வந்துட்டு ஏற்றம் பங்கிடப்படும். ஆக பரப்படர்த்திகள் சமனாக வர மாதிரி. ஆக சமகனவளவு என்பதால் சமனாக ஏற்றம் பிரிகையடைந்து செல்லும். ஆக Q by two Q by two என்று பிரிகையடைந்து செல்லும். அடுத்து மூன்றாவது கோளம் இரண்டாவது கோளத்தினால் கன நேரத்துக்கு தொடப்படுகின்றது. இப்போ பார்ப்போம், மூன்றாவது கோளம் இரண்டாவது கோளம் தொடப்படுறதால இப்போ இது ரெண்டும் தொடப்படுது. ஆக ப்ளஸ் கியூ பை டூ என்ற ஏற்றம், இரண்டாவது உள்ள ஏற்றம் சர்வசமனாக பிரிந்து Q by four Q by ஃபோவாக இரண்டாக பிரிந்து பங்கிடப்படும். இ ஆகவே இறுதியாக மூன்றாவது கோளத்தினால் முதலாவது கோளம் கன நேரத்துக்கு தொடப்படுகின்றது. இப்போ இறுதியாக மூன்றாவது கோளத்தை முதலாவது கோளத்தையும் கன நேரத்துக்கு தொடுகையூர் செய்கிறாங்க. ஆக இந்த ரெண்டு ஏற்றங்களும் சர்வசமனாக பிரிகிற வண்ணமாக, சர்வசமனாக, அதாவது இப்போ முதலாவது மூன்றாவதும் கோலங்கள ஏற்ற பரப்படர்த்திகள் சமனாகிற விதமாக இப்போ ஏற்றங்கள் பிரிகையடையும். ஆகவே Q by two Q by four மொத்தமாக கூட்டினால் Q by two plus Q by four, இரண்டை பொமசியாக எடுத்தால் மூ த்ரீ கியூ பை ஃபோர். ஆக இந்த மூன்று மூணுங்கள் நாலு என்ற அரைவாசி என்றது எத்தனை வரும்? Three Q by eight. ஆக இப்போ இறுதியாக ஒன்றில் காணப்படுற ஏற்றம் த்ரீ கியூ பை எயிட், மூன்றில் காணப்படுற ஏற்றம் த்ரீ கியூ பை எயிட்.
இப்போ கேட்காங்க முதலாவது இரண்டாவது மூன்றாவது கோளங்களின் மீதுள்ள இறுதி ஏற்றங்கள் முறையே. ஆக இறுதி ஏற்றங்கள் என்னென்ன? முதலாவது கோளத்தில் த்ரீ கியூ பை எயிட், இரண்டாவது கோளத்தில் கியூ பை ஃபோர், மூன்றாவது கோளத்தில் த்ரீ கியூ பை எயிட். இதை தாரது ஆன்சர் ரெண்டாவது. அடுத்த வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி ஏழு. ஆர்ஐ ஏஐயுடைய தனியாக்கிய கடத்தும் கோளம் ஒன்றின் பரப்பின் மீது ஏற்றம் ஒன்று அடர்த்தி சிக்மாவுடன் சீராக பரம்பியுள்ளது. இக்கோளத்தின் மையத்திலே உள்ள மின் அழுத்தம் யாது? ஆக மையத்தில் ஒரு ஏற்றிய கோளம், இது கடத்தும் கோளம் என்றபடியால் ஏற்றங்கள் மேற்பரப்பில் காணப்படும். இதில் மையத்தில் உள்ள அழுத்தம் விஏ கேட்காங்க. சிக்மா இந்த ஏற்றப்படப்படுது தரப்பட்டிருக்குது. எங்களுக்கு தெரியும் உலோக கோளத்தில் மேற்பரப்புல என்ன அழுத்தமோ அதுதான் அதன் உட்பகுதி எங்கனுமாக அழுத்தமாக காணப்படும். ஆகவே உள்ளுக்கு அவர் கேட்டுக்கிற அழுத்தம் மேற்பரப்பின் அழுத்தத்துக்கு சமன் ஒன்றிங்கில் ஃபோர் பை எப்சைலா நோட் இன்டு கியூவின் கீழ் இந்த கோளத்தின் ஆரை ஏ என்றா ஏ என்று வரும், ஏ தூரத்தில் உள்ள அழுத்தம். ஆக இங்கு கியூவுக்கு சிக்மாவை தந்திக்கிறாரு ஏற்ற பரப்படர்த்தி. ஆக இதில் பரப்பை நாங்கள் பார்த்தோம்னா சிக்மா இன்டு, அப்போ இதில் இதில் இந்த மேற்பரப்பில் காணப்படுற மொத்த ஏற்றம் என்றது சிக்மா இன்டு ஏற்ற பரப்படர்த்தி தர மொத்த பரப்பாக காணப்படும். மொத்த பரப்பு இங்கே என்ன? நாலு ஏ வர்க்கம். இதை சுருக்கினோம்னா சிக்மா ஏயின் கீழ் எப்சைலான் நோட். இதை தரக்கூடிய ஆன்சர் முதலாவது.